Jananayagan படத்தின் இசை வெளியீட்டு விழா அறிவிப்பு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களின் ஒருவராக ஜொலித்துக் கொண்டிருப்பவர் தான் Thalapathy Vijay. இவர் நடிப்பில் கடைசியாக வெளியான கோட் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படம் கிட்டத்தட்ட ரூபாய் நானூற்று ஐம்பது கோடிக்கு மேல் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து Thalapathy Vijay இப்பொழுது ஹெச் வினோத் இயக்கத்தில் Jananayagan படத்தில் நடித்து வருகிறார். இதில் அவருக்கு ஹீரோயினாக பூஜா ஹெக்டேவும் வில்லனாக பாபி தியாலும் நடித்து வருகிறார்கள். கண்டிப்பாக இந்த படத்தை மெகா ஹிட் படமாக கொடுக்க வேண்டும் என்று படக்குழு உழைத்து வருகிறது. ஏனெனில் இப்படம் தான் விஜயின் கடைசி படம் என்று கூறப்படுகிறது. இந்த படத்தில் அவருடன் சேர்ந்து பூஜா ஹெக்டே, பிரகாஷ் ராஜ், பாபி தியால், கௌதம் வாசுதேவ் மேனன், நரேன், பிரியாமணி, மமிதா பைஜு மற்றும் சி டபிள்யூ சி மோனிஷா ஆகியோர் நடித்து வருகின்றனர். இந்த படம் விஜயின் கடைசி திரைப்படம் என்பதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இப்படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளி போவதாக சமீபத்தில் தகவல் வெளியானது. இதற்கிடையே இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் செகண்ட் லுக் போஸ்டர்கள் வெளியாகி இணையத்தை அதிர வைத்தது. இப்படத்தில் பிரபல நடிகையான ஸ்ருதி ஹாசன் இணைந்துள்ளதாக தகவல் வெளியானது. இப்படத்தின் அடுத்த அப்டேட் எப்பொழுது வரும் என ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ குறித்த அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்த படத்தின் பிரம்மாண்ட ஆடியோ விழா நடத்தவும் திட்டமிட்டு வருகிறார்களாம். விஜயின் இரண்டு படங்களுக்கும் ஆடியோ விழா நடத்தவில்லை. இதுதான் கடைசி ஆடியோ விழா என்பதால் பிரம்மாண்டமாக நடத்தவும் ஏற்பாடு செய்து வருகிறார்களாம். கடந்த சில ஆடியோ விழாவில் விஜயின் மனைவி சங்கீதா கலந்து கொள்ளவில்லை. அது மட்டுமின்றி இதற்கு முன் நடந்த இயக்குனர் அட்லி மனைவி பிரியாவின் வளகாப்பு நிகழ்விலும் விஜய் மட்டும்தான் பங்கேற்றார். அதற்கு சங்கீதா வரவில்லை. இதனால் கோலிவுட்டில் பல்வேறு விதமான தகவல்கள் பரவ தொடங்கியது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக Jananayagan ஆடியோ விழாவில் விஜயுடன் சங்கீதா கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. இந்த விழா ஜூன் அல்லது ஜூலை மாதம் நடக்க வாய்ப்பிருக்கிறதாம்.